என் பெயர் ருத்ரா. வயது 24. எல்லோரும் போல என் வாழ்க்கையை ஒரு கனவு போல வாழ நினைத்தேன். ஆனால் அந்த கனவு ஒரு நாளில் நொறுங்கி போனது. என்னை என் பெற்றோர் ஒரு பைத்தியக்காரனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். எவ்வளவோ தடுத்தும் என் திருமணம் நடந்தேறியது. அந்த நாளில் நான் நினைத்தது ஒரே ஒரு விஷயம்தான், ருத்ரா, இதோடு உன் வாழ்க்கை முடிந்தது. இதன் பிறகு உன்னால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்விகள் பல என் மனதில் எழுந்தன. அந்த முதலிரவில்தான் எனக்கு தெரிந்தது, உண்மை நான் நினைத்த மாதிரி இல்லை. அந்த இரவு என் வாழ்க்கையை தலைகீழாக மாறியது. திருமணம் முடிந்து அன்று என் கணவன் வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். அன்றிரவு எங்கள் முதலிரவு. என் மனதின் எண்ண ஓட்டத்தில் நான் ஏன் இப்படி ஏமாற்றப்பட்டேன், என் தாய் தந்தையர் ஏன் என்னை இப்படி ஒரு படுகொலியில் தள்ளினார்கள் என்ற பல கேள்விகள் என்னுள் இருந்தது. என் காதுபடவே எனக்கு வாய்த்த மாப்பிள்ளை ஓர் பைத்தியக்காரன், மனநலம் சரியில்லாதவன் என்றெல்லாம் கூறினார்கள். அதை இப்போது எண்ணி கவலை கொள்கின்றேன். ஏனெனில் நான் எவ்வளவு தடுத்தும் இந்த திருமணம் நடந்தேறியதால். நான் அமைதியாக என்னுள்ளே அழுது கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை இங்குதான் முடிந்து விடுமோ என்ற பயத்தில். முதலிரவு அறையின் கதவும் திறந்தது. உள்ளே வந்தவர் நான் கேட்டது போல பைத்தியக்காரன் இல்லை. கம்பீரமாக, அழகாக, தன்னம்பிக்கையுடன் இருந்த ஒரு நபர் உள்ளே நுழைந்தார். அந்த நொடி என் மனம் நடுங்கியது. இவரை போன்றவரையே நான் திருமணம் செய்ய நினைத்தேன் என்ற சஞ்சலம் என் உள்ளத்தில் உருவானது. என் மனதை நான் மெல்ல ஆசுவாசப்படுத்திக் கொண்டு நான் அவரிடம் கேட்டேன், நீங்கள் யார்? இங்கு என்ன வேலை? இங்கு எதற்காக வந்தீர்கள் என்று சப்தமாக கேட்டேன். அவர் மெதுவாக சிரித்தார். நான் கமலேஷ், உன் கணவன். நீ நினைப்பது போல் நான் ஒரு பைத்தியக்காரன் இல்லை என்றார். அதன் பிறகு நான் அவரை ஆச்சரியமாக பார்த்தேன். அவர் தனது கதையை சொன்னார். சிறுவயதில் மனநலம் பாதிக்கப்பட்ட தம்பியை காப்பாற்றதான் பைத்தியக்காரன் போல நடிக்க வேண்டியதாக இருந்தது. அப்பா இரண்டாவது திருமணமும் செய்து கொண்டார். பின் சித்தியின் கொடுமை அதிகரித்து தம்பியின் உயிரே ஆபத்தில் இருந்தது. நான் போராடவில்லை ருத்ரா, நான் நடிக்கின்றேன் என் தம்பிக்காக, என் குடும்பத்துக்காக. அந்த கதை என் மனதை நொறுக்கியது. அவர் முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் அதன் பின்னால் மறைந்திருந்த வலி என் இதயத்தை உருக்கியது. நாட்கள் பல சென்றன. நாம் சேர்ந்து தம்பிக்காக சிகிச்சையை ஆரம்பிப்போம் என்று கமலேஷிடம் சொன்னேன். அதன் பிறகு சிகிச்சையை மெதுவாக ஆரம்பித்தோம். அவன் சீராக குணநலம் அடைய ஆரம்பித்தான். பின்னர் என் வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சியான தருணம். ஆம், நான் கர்ப்பமாக இருந்தேன். ஆனால் அந்த சந்தோஷத்தை பொறுக்காமல் சித்தி பழைய கொடுமையை மீண்டும் காட்ட ஆரம்பித்தார். என்னை அடிக்கடி கமலேஷின் சித்தி அவமானப்படுத்தினார். உனக்கும் உன் கணவனின் தம்பிக்கும் உயிர் பாக்கியமில்லை என்றெல்லாம் கூட மிரட்டினார். கமலேஷின் அப்பா எழுதிய விலைப்பத்திரம் சொத்து முழுவதும் என் கணவருக்கும் அவரின் குழந்தைக்கும் தான் என தெரிந்து கொண்ட என் கமலேஷின் சித்தி என் குழந்தையை கொல்ல நினைத்தார். ஆனால் நான் அவரிடமிருந்து தப்பித்து விட்டேன். அன்று இரவு அந்த நிகழ்ச்சியை கமலேஷிடம் நான் கூறிய போது அவர் சொன்னார், சித்தி இந்த வீட்டில் ஓர் ஆளுமை திறனுடைய ஒரு நபராக இருக்க வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். அவரின் போக்கிலேயே இதுவரை நானும் விட்டுவிட்டேன். நீ வந்த பிறகு எங்கே அதிகாரம் உன் கையில் வந்துவிடுமோ என்ற பயத்தில்தான் அவர் இவ்வாறெல்லாம் செய்கின்றார் என்று என்னை அமைதிப்படுத்தினார். நானும் அவர் சொல்ல அமைதியாக இருந்துவிட்டேன். அதன் பிறகு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் எவ்வாறு வாழப்போகிறோம் என்று என் மனதிற்குள் ஒருவித பயம் ஏற்பட்டது. நான் உன் பக்கம் இருக்கின்றேன். இந்த வீட்டையும் உன்னையும் என் குழந்தையையும் என் மனநலம் பாதித்த தம்பியையும் காப்பாற்ற வேண்டியது என் கடமை. நானே சித்தியிடம் நேராக சென்று பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவரின் சித்தியிடம் போய் பேச ஆரம்பித்தார். கோபமில்லாமல், அன்போடு, கருணையோடு. முதலில் சித்தி அவரை எதிர்த்து பேசினார். ஆனால் கமலேஷின் அன்பும் என் பொறுமையும் கமலேஷின் சித்தியின் மனதை மாற்றியது. ஒரு நாள் எங்கள் முன் வந்து அவர் அழ ஆரம்பித்தார். நான் தவறாக உங்களை நினைத்து விட்டேன். உங்களை சிறு வயதிலிருந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி விட்டேன். எல்லாவற்றிற்கும் என்னை மன்னித்து விடுங்கள் என்று எங்கள் முன் கதறினார். இனி நான் ஒரு நல்ல தாயாக உன்னையும் உன் தம்பியையும் பார்த்து கொள்கின்றேன் என்று என் கணவரிடம் அவர் கூறினார். அந்த நாள் எங்கள் வீட்டின் சிரிப்பு சத்தம் திரும்பி வந்தது. என் கர்ப்ப வயிற்றை தடவும் போது என் உள்ளம் சொன்னது, அன்பும் பொறுமையும் எந்த இருளையும் வெல்லும். என் கதை பெண்ணின் தைரியம், ஒரு கணவனின் பொறுப்பு ஒரு குடும்பத்திற்கு எவ்வளவு தேவை என்பதை உணர்த்துகின்றது. கதையின் ஆரம்பத்தில் ஒரு பைத்தியக்காரனுடன் எனக்கு திருமணம் நடைபெற்றிருந்தாலும் இப்பொழுது ஒரு நல்லவனுக்கு என் குழந்தையை பெற்றெடுப்பதில் நான் பெருமை கொள்கின்றேன். இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை தவறாம பதிவு செய்யுங்க. See you the next video. Bye friends.